கருப்பு காந்தி என்று சொல்லக்கூடிய நமது ஐயா காமராஜர் அவர்கள் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி தந்தது மட்டுமல்ல, அகில இந்தியாவையே ஆளக்கூடிய நபரை அறிவிக்கும் கிங் மேக்கராக இருந்தார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும்.
மதுரையில் மண்டல வளர்ச்சி வாரியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் காமராஜர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு வாழுகிறது, தெற்கு தேய்கிறது என்றீரே. மாநில மகளிர் தலைவர் திரு மதிப்புக்குரிய வள்ளி ரமேஷ் அவர்கள் வாழ்த்தும்படி அன்போடு.
மதுரையில் மாபெரும் ஆர்ப்பாட்ட நிகழ்வுக்கு வலுப்படுத்த வந்திருக்கின்ற நம்முடைய தோழமை அமைப்பை சார்ந்த தோழர்களும் காமராஜர் காலத்திலிருந்து என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் வகுக்கப்பட்டன, எப்படி அவை இன்னும் நிலுவையில் இருக்கிறது என்பதை நம்மிடையே அழகாக எடுத்துரைத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். இப்படி இந்த தென்மண்டல வளர்ச்சி வாரியம் என்பது நமது தென் மாவட்டங்களில் இருக்கின்ற சுமார் 58 தொகுதிகளுக்கு மேல் பயனடையக்கூடிய அற்புதமான திட்டம். ஒரு பக்கம் மட்டுமே நோக்கிக் கொண்டிருந்தால் மறுபக்கம் என்ன நடக்கிறது? அழகாக சொன்னார்கள், தெற்கு தேய்கிறது என்று. இந்த தென் மாவட்டத்திலிருந்து புறப்பட்ட ஒரு இளஞ்சிங்கம் கருப்பு காந்தி என்று சொல்லக்கூடிய நமது ஐயா காமராஜர் அவர்கள் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி தந்தது மட்டுமல்ல, இன்றைய நாள் வரை அவர் வகுத்து கொடுத்த தொழிற்சாலைகளும் அணைக்கட்டுகளும் பயன்படும் வகையில் நிர்வாகத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, அகில இந்தியாவையே ஆளக்கூடிய நபரை அறிவிக்கும் கிங் மேக்கராக இருந்தார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கிங் மேக்கருடைய தொகுதி இன்று எந்த வளர்ச்சியும் எந்த ஒரு அந்த தென் மண்டலமே, தென் மண்டல அத்தனை மாவட்டங்களுமே வளர்ச்சி அடையாமல் தேக்க நிலையை சந்தித்துக் கொண்டிருப்பதை காண பொறுக்காமல் தான் எத்தனையோ விஷயங்களை முன்னிறுத்தும் காமராஜர் மக்கள் கட்சி நல்ல விஷயங்களை அரசின் கவனத்திற்கு முறையாக சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அதை வலியுறுத்தும் காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இன்று இதை நாங்கள் கையில் எடுத்து இதை ஒரு கட்டாயமாக இந்த தென்மண்டல வளர்ச்சி வாரியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். வளர்ச்சி இல்லையா இருக்கிறதா என்பதை குறித்து முன்னால் பேசியவர்கள் சொன்னாலும் கூட, இங்கே மதுரை என்பது தூங்கா நகரம் என்று சொல்வார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு நகரம். முன்பு சொன்னபடி எத்தனையோ நூற்பாலைகள் இருந்தது, எத்தனையோ டிவிஎஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள் இருந்தது, எத்தனையோ விடுதலை போராட்ட வீரர்களிலிருந்து சமுதாய மாற்றத்திற்கான வித்தேற்றக்கூடிய பெரிய மனிதர்கள் வரை இந்த தென் மண்டலங்களிலிருந்து நமக்கு தமிழகத்திற்கு தியாகத்தை தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த மண்டலமானது இப்பொழுது நாளடைவில் தொழில் வளர்ச்சி எதுவுமே இல்லாமல் தேய்ந்து கொண்டிருப்பதை காண சகிக்கவில்லை. இங்கு விமான நிலையம் என்ற பெயருக்கு இருக்கின்றது. அதை நாம் சர்வதேச விமான நிலையங்கள், பன்னாட்டு விமானங்கள் எல்லாம் வந்து போகின்ற வரையில் செய்தால் இன்று சுற்றுவட்ட பகுதிகளில் ஏற்படுகின்ற, விளைகின்ற, கிடைக்கின்ற அற்புதமான பொருள்களை மிக விரைவாக ஏற்றுமதி செய்வதற்கும், அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவதற்கும், மேலும் இங்கிருந்து மிகப்பெரிய சுற்றுலா நகரமாக, ஏனென்றால் இன்று அயோத்தியில் ஒரு ராமராலயம் அமைக்கப்பட்டவுடன் உத்தரப்பிரதேச ஒரு மாநிலமே இன்று மிகப்பெரிய ஒரு வருவாயை ஈட்டி வருகிறது என்பதை கண்கூடாக பார்க்கின்றோம். ஆம், அவ்வளவு பெரிய ஒரு சுற்றுலா நகரமாக அது மாறி இருக்கின்றது. ஆனால் தொன்று தொட்டு பழமை வாய்ந்த நமது மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் இருந்து அறுபடை வீடுகளில் 2 படை வீடுகள் கொண்ட மதுரை மாநகரம். மதுரை என்றாலே பக்தியும் பரவசமும். எப்படா இந்த கோயில் எல்லாம் பார்க்கலாம்னு நினைக்கிற இந்த சூழ்நிலைய எத்தனையோ சுற்றுலா பயணிகள் வந்தாலும் அவர்கள் வந்து இதை மிகப்பெரிய ஒரு கலாச்சார நகரமாக, சுற்றுலா தலமாக முன்னெடுப்பதற்கு வேண்டிய கட்டமைப்புகளை நாம் இன்னும் ஏற்படுத்த வேண்டும். பலமான கட்டமைப்பு இல்லாமல் நகரம் விரிவடைய விரிவடைய அதற்கான எந்த ஒரு சிறப்பு பணிகளும் திட்டமிடப்படவில்லை, செயல்படுத்தப்படவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அரசின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்லுமாறும் இந்த அருமையான மதுரை மாநகரத்தை சுற்றுலா தலமாக அறிவித்து அந்நிய செலாவணி மற்றும் உள்நாட்டு வியாபாரிகள் நல்லபடியாக ஒரு வாழ்வாதாரத்தை அடையும் வண்ணம் சிறப்பாக நீங்கள் அந்த திட்டங்களை தீட்டித் தர வேண்டும். அதே போல அருகாமையில் இருக்கின்ற அத்தனை மாவட்டங்களில் விவசாயிகளின் நலனை நீங்கள் கருத்தில் கொண்டு நதிநீர் இணைப்பு, அதே போல முல்லை பெரியாறு அணையினுடைய நீர்த்தேக்கத்தினுடைய பிரச்சனைகள் இவற்றை எல்லாம் சீர்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே வைகை, குண்டாறு, பெரியாறு போன்ற அணைகளை இணைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அதுபோல இங்கே ஓடுகின்ற தாமிரபரணி மற்ற ஆறுகளையும் நீங்கள் இணைத்து மிகப்பெரிய விவசாய வளர்ச்சிக்கு நீங்கள் வித்திட வேண்டும் என்று அரசுக்கு காமராஜர் மக்கள் கட்சி கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போல துறைமுக பகுதியான குளச்சல், கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் நல்ல ஒரு அந்த வளர்ச்சியை திட்டங்கள் நீங்கள் தீட்டியிருந்தாலும் அதை கிடப்பிலேயே போட்டு விட்டீர்கள். அப்படி இல்லாமல் அதை மேம்படுத்தினால் மீனவர்களுக்கான வாழ்வாதாரமும் மீன்பிடி தொழிலில் அதனுடைய வளர்ச்சி அதிகமாகவும் ஏற்பட்டு அந்த மாவட்டங்கள் வளர்ச்சி வரும். அருகாமையில் இருக்கின்ற சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை என்பது அகில உலக அளவில் அந்த பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிற்சாலைகள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பண்டிகை காலங்களிலே சிறப்பாக அதை எல்லாத்துக்கும் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கின்றது? மருந்துகளால், கெமிக்கலால் அவர்கள் மிகவும் உடல்நல பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். வாரத்திற்கும் மாதத்திற்கும் அடிக்கடி அங்கே ஏற்படுகின்ற தீ விபத்துகளாலும் அவர்களது உடல் நலம் மற்றும் குடும்ப நலம் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. அங்கே தீவிர சிகிச்சை பிரிவோ, இதற்கான சிறப்பு தீ புண் ஆற்றுவதற்கான சிகிச்சை பிரிவோ, சிறந்த மருத்துவ குழுவோ அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் இங்கே முன்வைத்திருக்கின்றோம். இப்படி மாவட்ட வாரியாக இந்த தென் மண்டலங்கள் அனைத்துமே பயன்படுத்துகின்ற வகையிலே இங்கே ஒரு சிறப்பு அலுவலகம் அமைத்து இரண்டாவது தலைநகரம் போல ஒரு முக்கியமான கோப்புகள், முக்கியமான அலுவல்களை நீங்கள் அங்கே நடத்தினாலும் ஏதோ சில 10, 15, 20 போன்ற கோரிக்கைகள் நிறைந்த அந்த விஷயங்களை இங்கிருந்து நீங்கள் செய்யும்படி செய்தால் இங்கே நிறைய ஒரு வளர்ச்சி ஏற்படும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் வண்ணம் இங்கே ஐடி துறைகளை அல்லது நல்ல தொழில் துறைகளை இங்கே உருவாக்கும் வண்ணம் பலமான ஒரு கட்டமைப்பை அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற இப்படி முத்தான தென்மண்டல மாவட்ட வளர்ச்சி சார்ந்த ஒரு திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்ற இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்திற்கே ஒரு முன்னோடியான ஆர்ப்பாட்டம். ஏதோ பேருக்கு நாங்களும் கட்சி நடத்துகிறோம், ஏதோ நாங்கள் வேண்டும் என்று தமிழக அரசை எதிர்க்கின்றோம் என்று எந்த ஒரு தவறான ஆர்ப்பாட்டத்தையும் செய்யாமல் முறையாக அறிவுறுத்தும்படி இதை நாங்கள் முதற்கட்டமாக நடத்தியிருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் போராட்டங்களை இனிவரும் காலங்களில் இதே தென் மண்டலங்களில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நாங்கள் நடத்தி கொண்டுதான் இருப்போம். அப்படி உங்கள் காதுகளிலே அதை எட்டி அதை நீங்கள் நிறைவேற்றும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். நாங்கள் எப்பொழுதுமே கொள்கைக்காக இருக்கின்றவர்கள். நாங்கள் கட்சிக்காகவோ தேர்தல் அரசியலுக்காகவோ இருக்கின்ற அமைப்பு காமராஜர் மக்கள் கட்சி கிடையாது. நாங்கள் கொள்கைக்காக வாழ்பவர்கள். கொள்கைக்காகவே காமராஜருடைய சீடராக வாழ்ந்து கொண்டு வரும் ஐயா தமிழருவி மணியின் பயிற்சி பாசறையில் படித்து வந்த நாங்கள் எங்கள் வேகமும் உற்சாகமும் என்றும் குறையாது. இது போன்ற நலத்திட்டங்கள், இது போன்ற மக்கள் சார்ந்த திட்டங்களுக்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் குரல் கொடுத்துக் கொண்டே இருப்போம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்த அனைவருக்கும், பாதுகாப்பு கொடுத்திருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாநில மகளிர் அணி செயலாளர் உமாராணி அவர்கள் வாழ்த்து முடிக்கிறது.
மதுரை மாவட்டத்தில் மதுரையை தலைநகரமாக்க வேண்டும் என்று மீண்டும் மதுரையில் மண்டல வளர்ச்சி வாரியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் காமராஜர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மதுரை மாவட்டத்தில் ஒருங்கிணைத்த மதுரை மாவட்ட தலைவர் மற்றும் செயலாளர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளைஞரணி சார்ந்த அருமை சகோதரர் AR Alex அவர்கள் பேசுகிறார்கள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தலைவர் தமிழருமன் தலைமையில் ஆர்ப்பாட்டம். வடக்கு வாழுகிறது, தெற்கு தேய்கிறது என்றீரே. இப்ப தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது? தொழில் வளர்ச்சியில் பின்னாடி, வேலை வாய்ப்பில் பின்னாடி, நீர் பாசன வசதியில் பின்னாடி, மதுரை விமான நிலையம் பின்னாடி, எல்லா துறையிலும் பின்னாடி. இப்படி இருந்தா எப்படிங்க தென் தமிழகம் முன்னேறும், தெற்கு மாவட்டங்கள் முன்னேறும்? வேண்டும் வேண்டும், மண்டல வளர்ச்சி வாரியம் வேண்டும்.
தென்மண்டல செயலாளர் அருமை சகோதரர் பி. கணேசன் அவர்கள் 2 நிமிடம் பேசும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக மதுரையில் தென் மாவட்ட வளர்ச்சிக்காக தமிழகத்தின் இரண்டாம் தலைநகராக மதுரையை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். இப்போராட்டம் தமிழக அரசை சென்றடைய வேண்டும். தொடர்ந்து நாம் இதை தொடர்ந்து போராடி கொண்டிருக்க வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.